ஒரு காலத்தில் ஜமதக்னி என்ற மகரிஷி வாழ்ந்து வந்தார். அவர் மிகுந்த தவமும் ஒழுக்கமும் கொண்ட முனிவர். அவருடைய மனைவி ரேணுகாதேவி பத்தினி தன்மையாலும் தூய மனத்தாலும் புகழ் பெற்றவர். இவர்களுக்கு 5 மகன்கள் இருந்தனர். அவர்களில் இளையவனே பரசுராமர். பரசுராமர் சிறுவயதிலிருந்தே சத்தியம், ஒழுக்கம், குருபக்தி ஆகியவற்றில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அவர் விஷ்ணுவின் அம்சமாக பிறந்தவர் என்றும் தர்மத்தை நிலைநாட்டவே அவதரித்தவர் என்றும் கூறப்படுகிறது. ஒருநாள் ரேணுகாதேவி ஆற்றங்கரையில் நீர் எடுக்கச் சென்றார். அப்போது கந்தர்வன் ஒருவன் வானில் பறந்து சென்றான். அவனை பார்த்த அந்த ஒரு நொடியில் ரேணுகாதேவியின் மனம் சிறிதளவு திசை மாறியது. அந்த ஒரு கணநேர மனச்சிதறல் அவளது பத்தினி தன்மையை பாதித்தது. இந்த மனமாற்றத்தை ஜமதக்னி முனிவர் தனது தெய்வீக சக்தியால் அறிந்தார். அவர் மிகுந்த கோபமடைந்தார். தவம் செய்த முனிவருக்கு மன தூய்மை மிக முக்கியமானது. அதனால் அவர் தனது மகன்களை அழைத்து, உங்கள் தாய் தர்மம் தவறிவிட்டால் அவருக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என்று கூறினார். முதல் மகன் முதல் நான்காவது மகன் வரை அனைவரும் அதை கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். அவள் நம் தாய், இதை செய்ய முடியாது என்று அவர்கள் மறுத்தனர். அப்போது ஜமதக்னி முனிவர் மிகுந்த கோபத்தில், என் கட்டளையை மீறியதால் நீங்கள் அனைவரும் புத்தி இழந்து போங்கள் என்று சாபமளித்தார். இறுதியாக பரசுராமரை அழைத்தார். பரசுராமர் தந்தையின் கட்டளையை கேட்டார். அவர் மனதில் கடும் போராட்டம் நடந்தது. ஒரு புறம் தாய், மற்றுப்புறம் குருவும் தந்தையுமான முனிவரின் கட்டளை. பரசுராமர் தந்தையின் வார்த்தையை தர்மமாக கருதி எந்த கேள்வியுமில்லாமல் கண்மூடி தந்தை சொன்னதை செய்தார். தந்தையின் கட்டளையை நிறைவேற்றினார். அவர் செய்தது கோபத்தால் அல்ல, அது தர்ம கட்டளையை நிறைவேற்றிய செயல் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த நிகழ்வைக் கண்ட ஜமதக்னி முனிவர் பரசுராமரின் குருபக்தி, சத்தியம், கட்டுப்பாடு ஆகியவற்றால் மிகுந்த திருப்தியடைந்தார். அவர் உடனே பரசுராமரிடம், உனக்கு ஒரு வரம் தருகிறேன், எதை வேண்டுமானாலும் கேள் என்றார். பரசுராமர் உடனே, என் தாயை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும், என் சகோதரர்களுக்கு அறிவு திரும்ப வேண்டும் என்று கேட்டார். ஜமதக்னி முனிவர் தன் தவ சக்தியால் ரேணுகாதேவியை மீண்டும் உயிர்ப்பித்தார். மற்ற மகன்களின் சாபத்தையும் நீக்கினார். ரேணுகாதேவி மீண்டும் முன்பதை விட அதிகமான தூய்மையுடனும் புனிதத்துடனும் வாழ்ந்தார். இந்த நிகழ்வு பரசுராமரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பமாக அமைந்தது. அவர் பின்னாளில் அடக்க முடியாத அகந்தையுடன் இருந்த சத்திரியர்களை அடக்கி தர்மத்தை நிலைநாட்டும் வீரராக உருவெடுத்தார். இந்த கதை நமக்கு சொல்லும் முக்கியமான பாடம் என்னவென்றால், தர்மம் கடினமான முடிவுகளை கோரும். உண்மையான கடமை உணர்வு தனிப்பட்ட உணர்ச்சிகளை தாண்டி நிற்கும். ஆனால் தர்மத்தின் இறுதி நோக்கம் அழிவல்ல, திருத்தமும் கருணைதான். பரசுராமர் செய்த செயல் இன்று கூட விவாதத்துக்கு உரியது. ஆனால் புராணங்கள் இதை ஒரு தர்ம பரிசோதனை என்றும் பரசுராமரின் குருபக்தியின் உச்சம் என்றும் விளக்குகின்றன. அதனால்தான் பரசுராமர் விஷ்ணுவின் அவதாரமாகவும் தர்மத்தின் காவலராகவும் போற்றப்படுகிறார்.